திருவண்ணாமலையில் மாத சந்தை, அதாவது ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே நடக்கும். இந்த சந்தையில் கீரைகள், காய்கள், பழங்கள், நாட்டு சர்க்கரைகள், முறுக்கு போன்றவை, பழங்கள், பூக்கள், விதைகள் எல்லாமே விற்கப்பட்டன. பேகு, பைகள், அரிசிகள், நெல் வகைகள், கீரை விதைகள், பழ வகை, பழத்துக்கான விதைகள், கொடி காய்கறிக்கான விதைகள் அனைத்தும் விற்கப்பட்டன. கத்திரிக்காய் மிக விலை கம்மியாக குறைவாக விற்கப்பட்டன. பூச்செடிகளும் விற்கப்பட்டன. இளநீர், வாழைப்பழம், தேங்காய், அவுல். நூற்றுக்கணக்கான இயற்கை ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். பூச்செடிகள், மூலிகை செடிகள் விற்கப்பட்டன. பணியாரங்கள், போண்டா, வடைகள் விற்கப்பட்டன. திணை பாயாசம், பருத்திப்பால் போன்றவை விற்கப்பட்டன. சமைக்கப்பட்ட அவுல் வகைகள், அவுல் புட்டு போன்றவை விற்கப்பட்டன. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வெண்டைக்காய் விதைகள். ஒரு 6 வகையான வெண்டைக்காய் விதைகள் விற்கப்பட்டன. மாப்பிள்ளை சம்பா அரிசி, மிளகு ஜீரகங்கள் மிக சுவையாக இருந்தது. இவங்ககிட்ட நான் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.